Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு அருணகிரியார் அருளி செய்த திருப்புகழ் தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் செய்பதி, செய்னா வயல், பதினா ஊர், வயல் ஊர் வயலூர், அந்த ஒரு அழகான தலத்தில் நாம் எல்லாருமே குடிக்கொண்டிருக்கின்றோம். சமீபமாக நம்மோடு வாழ்ந்த ஒரு தரிசனம் செய்த ஒரு பெரிய முருகபக்தர்னா அனைவரும் அறிந்த முருகபக்தர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அதாவது ஒரு பெரிய முருகபக்தர்னா வெறுமனே பேசிட்டு மட்டும் வாழ்க்கையில ஊதியத்தெல்லாம் எடுத்துட்டு போகாம வாழ்க்கையில திருப்பணி பண்ணணும் அப்படின்னு நிறைய திருக்கோயில்களுக்கு சொற்பொழிவால் அவர் ஈட்டிய தொகையில் நிறைய திருக்கோயில்களுக்கு அவர் திருப்பணி பண்ணியிருக்கார். அப்ப சுவாமிக்கே எந்த அளவு பிரியம் இருந்தா அவரை வைத்து தனக்கு திருப்பணி செய்து கொள்வார். அப்பேற்பட்ட இறைவனுக்கான திருப்பணிகளில் என்னையும் ஒரு கருவியாக்கு அப்படின்னு நம்மெல்லாம் வேண்டணும். அந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு தெரியாத திருப்புகழே கிடையாது. உம் எல்லா கோயில்களுக்கும் போவார். முருகன்னா அவ்வளோ பிடிக்கும். நிறைய திருப்புகழ் பெற்ற தலங்கள்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், பழனின்னு இருக்கு, திருவண்ணாமலை. ஆனால் அவர் எல்லா சொற்பொழிவிலும் எப்படி துவங்குவார் தெரியுமா? வயலூர் வள்ளல் பிரான்னு தான் துவங்குவார். அவருக்கு ரொம்ப அருணகிரியார் மீது அபிமானம். அருணகிரியார் போகாத தலமா அருள் கிடைச்சது திருவண்ணாமலை, முக்தி பெற்றது திருவண்ணாமலை, திருச்செங்கோடு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் சொல்லியிருக்கலாமே. ஆனால் முறையாக விநாயகப் பெருமான் எப்படி அந்த திருப்புகழ் இருக்க வேண்டும் என்று குருவாக இருந்து அருணகிரியாருக்கு பாடம் புகட்டிய தலம் வள்ளல் வயலூர் முருகப்பிரான் உறையும் தலம். அதனால இவர் என்ன சொல்லிட்டாரு, எந்த ஒரு சொற்பொழிவா இருந்தாலும் நான் வயலூர் முருகனை வணங்கித்தான் ஆரம்பிப்பேன், ஏன்னா எனக்கும் அதே மாதிரி அருள் பண்ணணும். அப்படிதான் வாழ்க்கையில் அவருடைய எந்த ஒரு காணொளி கிடைச்சாலும் பாருங்க, வயலூர் முருகனை வேண்டித்தான் அவருடைய சொற்பொழிவுகளை துவங்குவார். அப்பனா எப்பேற்பட்ட இடம் அந்த வயலூர். ஏழ் தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா வயலூரா. அப்பேற்பட்ட வயலூர்ல நம்ம எல்லாரும் இருக்கோம். சரி, இந்த வயலூர்ல அப்படி என்ன அருள் கிடைச்சது அருணகிரியாருக்கு? முதல் தடவை அருள் கிடைக்குது. தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ளலாம்னு இருக்கும் பொழுது கோபுரத்திலிருந்து முருகான்னு விழறார். திருவண்ணாமலையில அவருக்கு மறுபிறவி கிடைச்சது.
நிறைய முருகன்பர்களுக்கு வாழ்க்கையே வேண்டான்னு அந்த ஒரு கோடிக்கு போயிடும். ஆனா அந்த சமயத்துல முருகனுடைய அருள் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதுதான் மறுபிறவி. அவனால் ஆட்கொள்ளப்பட்டால் அந்த மறுபிறவி என்பது நமக்கு கிடைக்கும். அப்படித்தான் கிடைத்தது நம்முடைய அருணகிரியாருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் முத்தை தருன்னு பாடுறார் இல்லையா, அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் மௌனம் மௌனம் மௌனம். பன்னெண்டு வருஷம் கழிச்சு அவ்வளோ ஒரு ஞானம், சும்மா இரு சொல்லறன்னு நினைவிலையும் எதுவும் கிடையாது, வாய் பேச்சும் கிடையாது. அப்படி இருந்தவரை முருகப்பெருமான் அடுத்தது வயலூருக்கு வான்றார். திருவண்ணாமலையில முதல் தடவை அருள் பெற்றவரை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் தயார் பண்ணணும்னு முருகன் நினைச்ச உடனே அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் வயலூர். அங்க வந்த உடனே விநாயகப் பெருமானுடைய துணை கொண்டு என்ன முத்தை தருன்னு பாடினார். ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, சுவாமிதான் முத்துன்னு கொடுத்தார். இருந்தாலும் இப்படியா பாடுவேன், தித்தித்தைய ஒத்த பரிபுர திக் அப்படி இது மாதிரி இருக்கு. இல்லை தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடகேற ஓத கொத்துப்படை கொத்து இப்படிலாம் வேண்டாம். குக்கு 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 என்னப்பா இப்படியா இருக்கும் ஒரு பாடல்னா. நல்லா இருக்கு, ஆனா அதுல பெரிய பொருள் இருக்கு. ஆனாலும் சொல்றேன், முருகனை பத்தி பாடணும்னா அதுல வேல் இருக்கணும், மயில் இருக்கணும், அவனுடைய அழகான திருவடி இருக்கணும், அவனுடைய தோள் இருக்கணும், வேல் இருக்கணும், வள்ளி இருக்கணும், தெய்வ யானை இருக்கணும், அடியார்கள் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு ஒன்னா திருப்புகழ்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட போறது இப்படிதான் இருக்கணும். அப்படி நீ பாடினா உன்னுடைய பாடல்கள் தொகுப்பு பல காலம் பல வருஷம், ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட நிறைய பேர் அதை பாடி பாடி முருகன் அருள் பெறுவாங்க. காலத்துக்குமே திருப்புகழ்ன்ற பெயரோட உன்னுடைய புத்தகம் நிலையாக இருக்கும் அப்படின்னு விநாயகப் பெருமான் குருவாக இருக்கார். பொய்யாமொழி கணபதினு பேரு வயலூர்ல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு. அப்படி பிள்ளையார் முறையாக கத்து கத்து கொடுத்து அங்க வந்துதான் பக்கரை விசித்திரமணி அப்படின்ற ஒரு திருப்புகழை பாடுறார். அப்பேற்பட்ட அந்த வயலூர் முருகப்பெருமான் நிறைய பேர் வாழ்க்கையில விளையாடி இருக்கார். இன்னும் சொல்லப்போனா அருணகிரியாருக்கு பிடிச்ச தலம் தான் வாரியார் சுவாமிகள் அந்த தலத்துக்கு போறார். அந்த தலத்துக்கு போனாலும் வாரியார் சுவாமிகளுடைய வாழ்க்கையிலேயே வயலூர் முருகன் விளையாடிய ஒரு அற்புதம் இருக்கும். இன்னைக்கும் புத்தி சுவாதீனம், மனநிலை சரியில்லாதவர்கள் எல்லாரும் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம் வயலூர். அங்க இருக்கக்கூடிய தடாகம், அதாவது அங்க இருக்கக்கூடிய நீர்நிலை பார்த்தீங்கன்னா முருகனாலேயே தோற்றுவிக்கப்பட்டது, அவனுடைய வேலால் தோற்றுவிக்கப்பட்ட நீர்நிலை அப்படின்றத அனைவருமே சொல்கிறார்கள். அதனால அப்பேற்பட்ட உன்னதமான உயரிய ஒரு அழகான பதிதான் இந்த வயலூர். இன்னும் சொல்லப்போனா சில தலங்களுக்கு நமக்கு போக ரொம்ப பிடிக்கும். திருச்செங்கோட்டில் இருக்கும் பொழுது ஆஹ் இந்த அருணகிரிநாதர் வேண்டிக்கிறாராம். மறுபடியும் எப்பப்பா அந்த வயலூருக்கு போய் அந்த முருகனை தரிசனம் பண்ண போறேன்னு தெரியல, சீக்கிரம் வயலூர் முருகனை போய் பார்க்கணும் அப்படின்னு ஈரோடு கிட்ட இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் இருக்கும் பொழுது வயலூருக்கு வரணும்னு வேண்டிக்கிறார். இப்படி வயலூர் என்பது அருணகிரிநாதருடைய மனதிற்கு மிக மிக நெருக்கமான தலமாக இருந்தது. ஜென்ரலாக ஒரு திருப்புகழ் பாடுவார், ரெண்டு மூணு, ஆனால் ஒரு சில தலங்களில் தான் எக்கச்சக்கமாக தங்கி வாழ்ந்து அந்த முருகனை அனுபவித்து பாடுகின்றார். அப்படி பல திருப்புகழ் எவ்வளவுன்றதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அப்படி பல திருப்புகழை பெற்றுக்கொண்ட முருகப்பெருமான் உரையும் அந்த வயலூருக்கு சென்று அவனுடைய இன் அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.